தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக குறைய தொடங்கியுள்ளது. நகைப்பிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கட்டிகள் மீதான சுங்கவரி 15% 6% குறைக்கப்பட்டதை தொடர்ந்து தங்கம் விலை சரிந்து வந்தது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3000க்கும் மேல் தங்கம் விலை குறைந்து வந்தது. பின்னர் மீண்டும் உயரத் தொடங்கியது பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக தங்கம் விலை சரசரவென குறைந்துள்ளது. நேற்றைய நிலவரப்படி சவரனுக்கு ரூபாய் 560 குறைந்து 51,200க்கு விற்பனையானது. அதேபோல் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 70 குறைந்து ரூபாய் 6,400க்கு விற்பனையானது. இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 560 குறைந்து ரூபாய் 50,640 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு 70 குறைந்து 6,330 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,785 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் ஒன்றுக்கு ரூபாய் 54,280 விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் நேற்றைய விலையே நீடிக்கிறது. கிராம் வெள்ளியின் விலை ரூபாய் 87க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 1 கிலோ வெள்ளி ரூபாய் 87,000க்கும் விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.